அவங்க வந்து ஒரு நெருக்கமான சூழ்நிலைமையில கர்த்தர் எப்படி என்ன பண்ணினார், அவங்க நெருக்கமான வேளையில இருந்தாங்க. அந்த நேரத்துல கர்த்தர் பண்ணினதை நினைத்து கர்த்தருக்கு வந்து துதி செலுத்துகிறார். அதுக்கப்புறம் நாம வாசிக்கிறோம்னா அது ஒரு சின்ன ஒரு பிரேயராக இருக்கிறது. 5வது வசனம் முதல் நாம 8 வரை வாசிக்கும் போது, அப்போ வந்து இந்த வசனத்தை நாம தியானிக்கும் போது ஃபர்ஸ்ட் வசனம் என் சிறுவயது தொடங்கி, அதுல என்னன்னு வந்தா என் சிறுவயது அப்படி நம்ம வாசிக்கும் போது ஒரு தனி நபருடையதான நெருக்கத்தின் சூழ்நிலை இன்னும் நாம நினைப்போம் இல்லையா? அப்படிதான் இருக்கு. அப்படி ஆனா வந்து ஓல்ட் சாப்டர் நம்ம வந்து ஃபுல் முழுமையாக அந்த ஒரு சாப்டர் ஃபுல்லா நாம அதிகாரம் ஃபுல்லா வாசிக்கும் போது அதுல வந்து தெரிய வருகிறது, இது ஒரு பர்சனல் அல்ல, ஒரு தனி நபருடையதான நெருக்கத்தை குறித்து மட்டுமல்ல, மாறாக இஸ்ரவேல் ஜனங்களுடையதான நெருக்கத்தை பற்றி அந்த எழுதின நபர் வந்து எழுதியிருக்கிறாரு. அது வந்து அதுல என் சிறுவயது தொடங்கி அநேக தரம் என்னை நெருக்கினார்கள், என் சிறுவயது தொடங்கி அநேக தரம் என்னை நெருக்கியும் என்னை மேற்கொள்ளாமற் போனார்கள். அப்ப வந்து இதுல வந்து என் சிறு வயது முதல் அப்படின்னு சொன்னா யங்கான அந்த சிறு வயது, நம்ம ஒரு மனிதனுடையதான சிறு வயதுன்னு சொல்லும்போது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? சின்ன பிள்ளையா அந்த ஆரம்ப காலத்துல யங்கா இருக்கிறதான சமயத்துல வந்து அநேக நெருக்கங்கள்ல வந்து போயிட்டு இருந்த நெருக்கம்னு சொன்னா தெரியுமா உங்களுக்கு என்ன நெருக்கம்? எப்படிப்பட்டதான நெருக்கங்கள் நாம சந்திப்போம்? யாராவது நெருக்கப்பட்டிருக்கீங்களா? யாருமே நெருக்கப்பட்டதில்லை இல்ல? நாம வந்து பலவிதமான நெருக்கங்கள் நம்ம வாழ்க்கையில சந்திப்போம் இல்லையா? நமக்கு வந்து மேபி ஃபேமிலியில நம்ம குடும்பத்தில இருந்து சில நெருக்கங்கள் நமக்கு வந்து ஏற்படும். சிலப்போ நம்ம வந்து ஒர்க் பண்ண போகிறதான இடத்துல, நம்ம வேலை செய்கிற இடத்துல நமக்கு நெருக்கங்கள் இருக்கும். அல்லைன்னா வந்து நமக்கு ஸ்பிரிச்சுவல் ஆத்மீக மாட்டுள்ள ஒரு ஆத்மீக அனுபவத்துல நமக்கு பலவிதமான நெருக்கங்கள் இருக்கு. எப்படிப்பட்டதான நெருக்கங்கள் ஆத்மீக அனுபவத்துல இருக்கு? நாம சில டைம்ல வந்து ப்ரேயர் பண்ணணும்னு ஆசைப்படுவோம், ஆண்டவருக்காக ஆண்டவருக்காக நிற்கணும், ஆண்டவருக்கு சாட்சியாக நிற்கணும்னு இருப்போம். அநேக டைம், அதிகமான டைம் நம்ம வந்து ஜெபத்துல ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்போம். ஆனா நமக்கு வந்து பல முறைகள் அதுக்கு முடியாது இல்லையா? நம்ம வந்து மனசு இருக்கும், நம்ம தீர்மானம் எடுப்போம். ஆனா பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான நெருக்கங்கள். அது போலதான் நம்ம வந்து குடும்பத்துல இருந்தாலும், நம்ம நண்பர்களுக்கு இடையில இருந்தாலும், அல்லைன்னா வேலை பார்க்கிறதான பகுதியில இருந்தாலும் நெருக்கங்கள் பல விதமான நெருக்கங்கள் நம்ம மனிதர்கள், நம்ம வந்து தெய்வ பிள்ளைகள் நம்ம வந்து அனுபவிப்போம். அப்ப அதுதான் சங்கீதக்காரன் சொல்லியிருக்கான், என்னை வந்து சிறு வயது முதலே அவங்க வந்து நெருக்கியும் அவங்களால மேற்கொள்ளாமற் போனார்கள். நான் சொன்னது போல இது வந்து இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து தான் மெயினா சொல்லியிருக்கு. அவங்களுடையதான ஆரம்ப காலத்துல, இஸ்ரவேல் ஜனங்களுடையதான ஆரம்ப காலத்துல எந்த விதமான நெருக்கம் இஸ்ரவேல் ஜனங்கள் சந்தித்தாங்க? யாருக்காவது தெரியுமா? எங்க இருந்து அவங்களுக்கு நெருக்கம் உண்டாச்சு?
எகிப்துல இருந்து இல்லையா? எகிப்து ராஜ்யத்துல இருந்து அவங்களுக்கு நமக்கு வந்து யாத்திரையாகவும் 1வது அதிகாரம் எடுப்போம். 10 முதல் 16 வரை உள்ள வசனம் யாராவது ஃபாஸ்டா வாசிப்பீங்களா?
அவர்கள் பெருகாத படிக்கும் ஒரு யுத்தம் உண்டானால் அவர்களும் நம்முடைய பகைஞரோடே கூடி நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாத படிக்கும் நாம் அவர்களை குறித்து உபாயம் பண்ண வேண்டும் என்றான். அப்படியே அவர்களை சுமை சுமக்கிற வேலையினால் ஒடுக்கும்படிக்கு அவர்கள் மேல் விசாரணைக்காரரை வைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் பார்வோனுக்காக பித்தோம், ராமசேஸ் என்னும் பண்டசாலை பட்டணங்களை கட்டினார்கள். ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பலுகி பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். எகிப்தியர் இஸ்ரவேல் புத்திரரை கொடுமையாக வேலை வாங்கினார்கள். சாந்தும் செங்கலுமாகிய இவைகளைச் செய்யும் வேலையினாலும் வயலில் செய்யும் சகலவித வேலையினாலும் அவர்களுக்கு அவர்கள் ஜீவனையும் கசப்பாக்கினார்கள். அவர்களை கொண்டு செய்வித்த மற்ற எல்லா வேலைகளிலும் அவர்களை கொடுமையாக நடத்தினார்கள். அதுவுமின்றி எகிப்தின் ராஜா சிப்பிராள் பூவாள் என்னும் பேருடைய எபிரெய மருத்துவச்சிகளோடே பேசி, நீங்கள் எபிரெய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும் போது
ஓகே, இது வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எகிப்து ராஜ்யத்துல இருந்த போது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் அது எப்படின்னு. எகிப்துல எப்படி போனாங்க இஸ்ரவேல் ஜனங்கள்? யோசேப்பு மூலமா இல்லையா? யோசேப்பு மூலமா பஞ்சம் ஏற்பட்ட போது அது வந்து தேவனுடையதான ஒரு வாக்குத்தத்தமா இருந்தது. அதன்படி அவங்க வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எகிப்துல இருந்த நாட்கள்ல யோசேப்பை தெரியாத ஒரு ராஜா வந்த அந்த நாட்டுல அந்த ராஜா வந்தபோது அந்த ராஜா பார்த்தப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் அவங்க வந்து பெருகி கொண்டே இருக்கிறாங்க இல்லையா? அவங்க வந்து ஆண்டவருடையதான பிள்ளைகள். ஆண்டவர் வந்து நம்ம வந்து பழைய நியமத்துல பழைய ஏற்பாட்டுல பார்க்கும்போது இஸ்ரவேல் ராஜ்யத்தை வந்து ஆண்டவர் தெரிந்து கொண்டார். ஆண்டவருக்கான ஆண்டவரை ஆராதிக்கும்படியாக ஆண்டவர் நேசித்த ஒரு ராஜ்யம்தான் இஸ்ரவேல் ராஜ்யம் இல்லையா? அப்ப இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இப்போ எகிப்து தேசத்துல இருந்தாங்க. அந்த எகிப்து தேசத்துல இருந்தப்போ இப்போ வந்து அந்த ராஜா பார்க்கும்போது எகிப்து மக்களை விட அதிகமாக பலசாலிகளாகவும் அவங்க வந்து அதிகமாக பெருகி கொண்டே இருக்காங்க. யாரு? இந்த இஸ்ரவேல் ஜனங்கள். அப்ப அந்த ராஜாவுக்கு பார்த்தபோது ஒரு மனசுல ஒரு இது, நம்ம இடத்துல வந்துட்டு இவங்க வந்து இப்ப நம்மளை விடையும் பெரியவங்க ஆகுவாங்களோ, நம்மளை விட அவங்க இன்னும் பெருசா நம்மளையே அவங்க மேற்கொள்வாங்களோ, இனி வந்து யுத்தம் ஏதாவது வச்சு நம்ம ஆட்களை இவங்க வந்து தோற்கடிப்பாங்க, இவங்க பெருகி கொண்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனுஷனுக்குள்ள என்ன வந்தது?
அது மனுஷனுடையதான நேச்சர் இல்லையா? ஒரு ஆளு வந்து ஒரு ஆளு அவங்க வந்து பெருசாகி கொண்டு இருக்காங்க. ஆண்டவர் வந்து ஒரு ஆளை ஆசீர்வதிக்க தொடங்கும் போது சந்தோஷப்படுகிறவங்களும் இருப்பாங்க, அது போல துக்கப்படுகிறவர்களும் இருப்பாங்க இல்லையா? அப்ப அப்படிப்பட்ட ஒரு ராஜா தான் இந்த ராஜா. இவனுக்கு வந்து பொறாமை, இவனுக்கு வந்து கோபம் வந்தது. ஆனா அந்த இஸ்ரவேல் மக்கள் அத்தனைக்கும் அவங்களுக்கு ஒரு துன்பமும் கொடுக்கல. அவங்க வந்து அவங்க வேலையை செஞ்சு அந்த இடத்துல அவங்க உழைச்சு அவங்களா ஆண்டவர் ஆசீர்வதித்து கொண்டிருந்தாங்க. ஆனா அதை பார்க்கும்போது இந்த ராஜாவுக்கு என்ன வந்தது? கோபம் வந்தது. இவனை வந்து நினைச்சா இனி வந்து இவங்களை விடக்கூடாது இவங்க. அதனால அந்த ராஜாவே ஒரு தீர்மானம் எடுத்தா, இவங்களை எப்படியாவது துன்பப்படுத்தணும். அதான் நாம இப்ப வாசிக்க கேட்ட எப்படியெல்லாம் துன்பப்படுத்தினாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவங்க சொன்னாங்க, இந்த மனுஷங்களை இனி நமக்கு அடிமைகளாக வேலைக்காரங்களாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தானே எல்லா சுதந்திரத்தையும் எடுத்துட்டு அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைகளாக நடத்த தொடங்கினாங்க. அங்க நெருக்கப்படுத்தினாங்க. அதிகமாக வேலைகள் கொடுத்தாங்க. அதுவும் வேலைகள் வந்து செங்கல் எடுக்கிறது, அது மாதிரி வயல்ல அது மாதிரிப்பட்டதான வேலைகள் கொடுத்து அவங்களுக்கு அதுக்கான கொஞ்சம் சேலை, அதுக்கான கொஞ்சம் இதுதான் அவங்க கொடுத்தாங்க. அவங்க வந்து செய்கிற வேலைகளுக்கு ஏற்பட்டதான ஒரு இது சேலரி, அவங்களுக்குள்ளதான அந்த ஒரு தொகையும் கிடைக்கல. அதே மாதிரி தான் அந்த உமன்ஸ், அந்த ஸ்திரீகள் அப்படின்னா இன்னி வந்து ஆண் பிள்ளைகள் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு வந்து ஆண் பிள்ளைகள் இருந்தால் எப்படியாவது ஆண் பிள்ளைகளை அழிக்கணும்னு சொல்லிட்டு அந்த மருத்துவச்சிகள்கிட்டையும் பேசியிருந்தா இந்த ராஜா. அப்படிப்பட்டதான நெருக்கங்கள் தான் இங்க வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் அனுபவித்து கொண்டிருக்காங்க. அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் அதிகமாக நெருக்கப்பட்டிருப்பாங்க. அதே மாதிரி தான் நாமவும் பல முறைகள் நெருக்கப்படுகிறதுன்னு சொல்லுது. நம்ம தப்பு பண்ணி நமக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கிறது இல்லை, மாறாக நாம வந்து உண்மையாக ஆண்டவருக்கு இருக்கிற நேரத்திலும் நாம தப்பு பண்ணாத நேரத்திலும் நமக்கு சில கசப்பான அனுபவங்கள் உண்டாகும், இல்லை சில நெருக்கங்கள். நாம நினைத்து பார்ப்போம், இது எதுக்காக எனக்கு இந்த நெருக்கம், எதுக்காக இந்த கஷ்டம், நான் வந்து எதுவுமே பண்ணலையே, நான் தப்பே பண்ணலையே, அப்படி இருந்து அவங்க எதுக்கு என்கிட்ட இப்படி பிஹேவ் பண்றாங்க, எதுக்கு இப்படி சொல்லுதாங்க, எதுக்கு இப்படிப்பட்டதான ஒரு அனுபவம் எனக்கு வருது, நான் ஆண்டவரை நேசிக்கிறேன், ஆண்டவருக்காக நான் ஜீவிக்கிறேன், ஆண்டவரை இவ்வளோ டைமாக நான் ஸ்பெண்ட் பண்ணி ஆண்டவருக்காக இருந்துட்டு எனக்கு ஏன் இப்படிப்பட்ட நெருக்கம் இருக்கிறது, எனக்கு ஏன் இப்படிப்பட்டதான ஒரு கவலை இருக்கிறதுன்னு பல முறைகளை நாமளும் யோசிப்போம் இல்லையா? நீங்க யோசிச்சது இல்லையா? அன்னாளுக்கு வந்து என்ன விதமான நெருக்கம் இருந்தது? அன்னாளுக்கு குழந்தை இல்லைன்னு இல்லையா? குழந்தை இல்லை அவளுக்கு வந்து, குழந்தை இல்லை அவளுக்கு வீட்டில இருந்து அவளுக்கு நெருக்கம். அவள்கிட்ட அவளுக்கு வீட்டில இருந்து அவளுக்கு வந்து அவளை வந்து குறை சொல்லி அவளை வந்து பழிச்சு ஒரு மாதிரி இது பண்ணி உனக்கு வந்து குழந்தை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்டதான நெருக்கம் அவளுக்கு அன்னாளுக்கு இருந்தது. அதே மாதிரி யோசேப்புக்கு நெருக்கம் இருந்ததா இல்லையா? அவனுக்கு சின்ன வயசுல இருந்து நெருக்கம் இல்லையா? அவனோட சொந்த வீட்டுல அவனோட சகோதரங்கள் அவனை நெருக்கி அவன் வந்து எந்த தப்புமே பண்ணல, ஆண்டவருக்கு பயந்து நடந்த மனிதனையும் வந்து அவங்க நெருக்குனாங்க. ஆனா இப்ப இந்த இதுல நம்ம வந்து வாசிக்கும் போது யாத்திரையாகமம் 3வது அதிகாரம் 7வது வசனம்.
அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆலோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன்.
8வது வசனம் கூட வாசிங்க.
அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும்.
ஆமென். இங்க வந்து இந்த வசனத்துல நாம வாசிக்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் அநேக நாட்கள் அந்த நெருக்கத்துல இருக்க ஆண்டவர் விடலை இல்லையா? ஏன்னா ஆண்டவரே நேசிக்கிற, ஆண்டவர் நேசிக்கிறதான ஆண்டவருடையதான ஜனங்கள் அவங்க அந்த நெருக்கத்துல இருந்தது போது ஆண்டவருக்கு வந்து பார்த்துட்டு பேசாம இருக்க முடிஞ்சுதா? இல்ல. ஆண்டவர் வந்து அவங்கள அந்த நெருக்கத்திலிருந்து விடுவிக்கும்படியாக ஒரு மனிதனை எழுப்பினார். அவர் தான் யாரு? மோசே இல்லையா? மோசே கூட ஆண்டவர் அந்த வசனத்துல சொல்லி இருக்கு, கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன் அப்படின்னு ஆண்டவர் வானத்திலிருந்து அவங்களுக்காக இறங்கினார் இல்லையா? ஆண்டவர் எழும்பினார், அவங்க சிங்காசனத்தில் எழும்பி அந்த ஜனங்களை விடுவிக்கும்படியாக. ஏன்னா அவருடையதான ஜனங்கள் கஷ்டத்துல இருக்காங்க, நெருக்கத்துல இருக்காங்க. அந்த நெருக்கத்திலிருந்து எப்படியாவது அவங்கள விடுவிக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் எழும்பி அவங்கள வந்து பாலும் தேனும் ஓடுகிறதான கானான் தேசத்தில் அனுப்பும்படியாக ஆண்டவர் இறங்கி வந்தார் இல்லையா? அதுக்காக தான் ஆண்டவர் மோசேயை எழுப்பினார். அப்போ இந்த வசனத்தை கேட்கிறதானே அனைவரிடத்திலையும் சொல்ல வேண்டிய ஒரே காரியம் இதுதான். நமக்கு வாழ்க்கையில பலவிதமான நெருக்கங்கள் இருக்கும் இல்லையா? வாழ்க்கையில வந்து பலவிதமான நெருக்கங்கள் இருக்கும். சில துன்பங்கள் வரும்போது நாம நினைப்போம், இது ஏன் என்னுடையதான வாழ்க்கையில இந்த கஷ்டம் வருது, இந்த சின்ன வயசு முதலே நான் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனே, இந்த நெருக்கத்துக்கு நான் வந்து அவ்வளவு தப்பு பண்ணினேனா, இது இந்த கஷ்டத்தை அனுபவிக்கேன்னு பலவிதமான கொஸ்டின்ஸ் நாம வந்து ஆண்டவர்கிட்ட கேட்போம், நம்ம கஷ்டத்துல இருப்போம். ஆனா என்ன கேட்கிறதான தேவ பிள்ளைகள்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை தான், நம்மளுடையதான நெருக்கத்தை காண்கிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார் இல்லையா? அவர் எப்போதுமே நம்ம நெருங்கி போகணும்னு சொல்லி விடமாட்டார். அந்த நெருக்கம், நம்ம ஒரு இடத்துல நெருக்கப்பட்டோம்னா அதுல ஆண்டவருடையதான நோக்கம் இருக்குது. நீங்க நம்புறீங்களா அதை? சில நெருக்கங்கள் நமக்கு ஏற்படுது, அது ஆண்டவருக்கு ஒரு பர்பஸ் இருக்கு இல்லையா? யோசேப்பு நெருக்கம் அனுபவித்தா அந்த நெருக்கம் வந்து ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதமானதாக தான் மாத்தினார். ஆண்டவருக்கு ஒரு நோக்கம் இருந்தது, யோசேப்பை ஒரு ராஜாவாக்கணும்னு இல்லையா? அப்ப அந்த நெருக்கங்கள் எல்லாம் அந்த ஆசீர்வாதத்துக்கு முன்னாக போகிறதான ஒரு ஸ்டெப்பா இருந்தது. அது போலதான் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து ஆண்டவருக்கு என்ன நோக்கம் இருந்தது? எப்படியாவது இவங்களை எகிப்தில இருந்து கானானுக்கு கொண்டு போகணும். அப்ப அவங்க அப்படியே சந்தோஷமா அப்படியே இருந்தாங்கன்னா அப்படியே இருந்துருவாங்க இல்லையா? கானான் தேசத்தை பார்க்க முடியுமா அவங்களால? முடியாது. பாலும் தேனும் ஓடுகிறதான தேசத்துல அவங்க பிரவேசிச்சிருக்க முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவங்களுக்கு அந்த சில காலம், குறிப்பிட்ட காலம் ஆண்டவர் அனுமதித்தார் அந்த நெருக்கத்தை. அப்ப நீங்க வந்து வாழ்க்கையில எந்த விதமான நெருக்கத்திலையும் கஷ்டத்திலையும் போய்கொண்டிருந்த நினைக்கணும், ஆண்டவர் ஒரு கொஞ்சம் காலத்துக்காக அவர் அனுமதித்திருக்கிறார் இல்லையா? ஆண்டவர் அனுமதிக்காத ஒண்ணுமே நம்ம வாழ்க்கையில நடக்காது. ஆண்டவர் ஒரு கஷ்டத்தை, ஒரு நெருக்கத்தை உங்க வாழ்க்கையில அனுமதிச்சாருன்னா அந்த கஷ்டத்துல ஆண்டவருக்கு ஒரு நோக்கம் இருக்குது இல்லையா? ஆண்டவர் அதை ஆசீர்வாதமானதாக மாற்றுவார். யாரெல்லாம் நம்புறீங்க? ஒரு ஹல்லேலூயா சொல்லாமா? ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த சங்கீதம் மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.